இதுக்காகவா இப்படி இடிஞ்சு போயிட்டீங்க?
நீயா
எல்லாம் எனக்கு தெரியும். காதலுங்கிற தராசுல பரஸ்பரம் எடையா இருக்க வேண்டியது பணமோ பவிசோ இல்லைங்க, பவித்திரமான அன்புதான். அது எல்லாரும் உணர்ந்திருப்பாங்கன்னு எதிர்பார்க்கிற மனசுல விரிசல் ஏற்படுத்தினது காதல் தோல்வி இல்லைங்க, ஃபேஷனுக்காக ஆசைப்பட்ட பணக்கார பெண்ணொருத்தியோட மனம் மயக்கம். எனக்கே தெரியாம என் மனசுல உங்க பேர்ல உள்ள ஈடுபாடு காரணமா உங்க அப்பாவி இதையும் எந்த தோல்விக்கும் இரையாக கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களையே கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன். பணக்கார கோபால் மாப்பிள்ளையா வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஜானகி இந்த ஏழை ராஜாவை எடுத்தெறிஞ்சிட்டா. ராஜா, நான் கூட உங்களுக்காக ஜானகி கிட்ட வாதாடினேன்.
இனிமே இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது. போ வெளியே. கோபால், கோபால், நீ கிரேட் பர்சன். உன்னை வச்சு கம்பேர் பண்ணா நான் ரொம்ப சாதாரணமானவன். நீ எனக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்க. நான் கேட்டு நீ எதையும் எனக்கு வாங்கி கொடுத்ததில்லை. நான் நினைக்காததெல்லாம் நீ நிறைவேற்றி வச்சிருக்க. ஆனா இப்ப நான் நினைக்காத ஒண்ணு என்கிட்ட இருந்து நீ கேட்காம கேட்கிறியடா. நான் மறுக்க கூடாது, உடனே கொடுத்துடணும். ஆனா என் மனசு கேட்கலையே கோபால். என் மனசால மோதுடா. நான் என்ன செய்வேன்? என்ன பாக்குற? ஏன் இப்படி பாக்குற? உனக்குள்ள பெரிய மனசு எனக்கு இல்லைன்னு பாக்குறியா? கோபால் அப்படி என்ன பாக்காத. கோபால் என்ன அப்படி பாக்காத, என்ன அப்படி பாக்காத. பிரியமுள்ள கோபால், நீ எதிர்பார்க்காத நேரத்துல என் லெட்டர் உனக்கு கிடைக்கும். என் லெட்டர் உனக்கு எப்பவுமே மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனா இந்த லெட்டர் உங்ககிட்ட உன்னை சொல்லணும்னு நினைச்சு சொல்ல முடியாத, சொல்ல தெரியாம என் எண்ணத்தை இதுல எழுதுறேன். அவசரமா நீ வந்த, என்னை எங்கேயோ அழைச்சிட்டு போனேன். எங்க போறோம்னு தெரியாம நானும் உன் கூட வந்தேன். உனக்கு நிச்சயம் செய்ய நம்ம முன்னாடி வந்த நின்ன பொண்ணை பார்த்ததும் நான் பதறி போயிட்டேன். ஏண்டா ராஜான்னு தானே கேட்கிறேன். சொல்லிடுறேன் கோபால், எல்லாத்தையும் சொல்லிடுறேன். நானும் ஜானகியும் கோபால், இந்த போட்டோவை உன்னிடம் அனுப்புகிறேன், புரிந்து கொள்ளவும். ராஜா. ராஜா, இந்த போட்டோவை எதுக்காக அனுப்புறேன்? கோபாலோட மனசை புண்படுத்துறதுக்கா, இல்ல ஜானகியோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்கா? ஜானகியோட மனசுல ராஜா கோபால் ரெண்டு பேருக்கு இடம் இருக்க முடியாது. அவன் மனசுல இருந்து தான் அவனை தூக்கி எறிஞ்சிட்டாளே, அப்புறம் ஏன் அவஸ்தைப்படுற? கோபாலாவது நிம்மதியா இருக்கட்டும்.
அம்மா, பட்டு புடவை, தங்க ஒட்டியானம், வைர நெக்லஸ் எல்லாம் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்திருக்கம்மா. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கம்மா.
அம்மாடி, நீ எங்களுக்கு ஒரே பொண்ணு. உன்னை விட்டா எங்களுக்கு வேற யார் இருக்காங்க? உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும், அதுதான் எங்க லட்சியம். உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நாங்க செய்வோம். அதை மட்டும் சின்னமா நம்பு.
என்கிட்ட யாரும் பேச வேண்டாம், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
எவ்வளவு நயமா சொல்றேன், எல்லாத்தையும் எடுத்தறிஞ்சு பேசுறியே. உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கின எங்களை விட நேத்து ரோட்ல பார்த்தவன் அவ்வளவு முக்கியமானவனா போயிட்டானா? அவரை பத்தி எதுவும் பேசாதே. ஏண்டி, அவன் என்ன கலெக்டரா இல்ல கவர்னரா? பெரிய அசோகத்தை சீத மாதிரி இருக்கே. இதுல எது பிடிச்சிருக்கு பார்த்து சொல்லு. எனக்கு எதுவும் பிடிக்கல, யாரையும் பிடிக்கல. ஏண்டி, உனக்கு என்ன பைத்தியமா? ஆமா, நான் பைத்தியம்தான், பைத்தியம், நான் பைத்தியம்.
தப்பு தப்பு, ஜானகியை நான் காதலிச்சதே தப்பு. நான் அவ காதலிச்சேன், எதிர்பாராம ஏற்பட்ட சந்திப்பு தானே. காதலிக்கிறதுக்கு கூட தகுதி அந்தஸ்தெல்லாம் வேணும் போல இருக்கு. தியாகு, நான் மட்டும் பணக்காரனா இருந்திருந்தா என் காதல நீ குறுக்கிட்டு இருப்பியாடா? கல்யாணம் பண்ணி வச்சு கங்க்ராச்சுலேஷன் சொல்ல வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டலன் சொல்ல முடியாது செஞ்சு விட்டியடா. கோபால், கோபால், ஜானகி உன் பக்கத்துல உட்கார்ந்து நீ அவ கழுத்துல தாலி கட்டும் போது என் கழுத்துல தூக்கு கயிற மாட்டுற மாதிரி இருக்கு மேடம். அதை நான் எப்படி பார்ப்பேன்? No. I can't bear it. I can't bear it.
அம்மா, அம்மா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன வளர்த்த. நான் எப்படி எல்லாம் நீ கனவு கண்டேன். என்னால உனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லம்மா. ஒண்ணும் செய்ய முடியாது. நான் உனக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. No no. இப்ப படுத்தேன்னா காலையில கண்முழிக்கவே கூடாது. என்னுடைய முடிவு யாருக்குமே புரியாத முடிவா இருக்கணும். அம்மா, இவ்வளவு நேரமா இங்கேயா நின்னுட்டு இருந்தேன்? அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம கோபாலுக்கு பதிலா நான் ஆக்ட் பண்ணல, அதுல இருந்து இந்த பசங்க என்ன விடுறதே இல்லை. ஏதாவது நாடகம் எழுத சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. இப்ப கூட ஒரு புது நாடகம் எழுதியிருக்கேன், டிராஜடி பிளே. அதை தான் ஒத்திக்கி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கோபால், தியாகு, ஜானகின்னு சொல்லிட்டு இருந்தியப்பா.
அதெல்லாம் அந்த நாடகத்துல வர்ற கேரக்டர்ஸ். தெரிஞ்சவங்க பேரைய கேரக்டர்ஸ்க்கு வச்சுட்டேன்.
உன் நாடகத்துல அம்மா கேரக்டர் கூட வரதாப்பா. நீ இன்ஜினியருக்கு படிச்சதை விட ஆக்டரா இருந்திருப்பா. நீ என்னதான் மறைச்சாலும் உன் கண்ணீர் உன்னை காட்டி கொடுத்துடுச்சு பத்தியா? பெத்தவகிட்டே எல்லாத்தையும் மறைச்சிட்டேடா.
நீ தப்பா நினைக்கப்படாது. ஒரு நல்ல சமயமா பார்த்து திடீர்னு சொல்லி உன்னை அதிர்ச்சி அடைய வைக்கலாம்னு நினைச்சேன். இப்ப ஏதோ நடந்து நானே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன் சார்.
ஏதோ நடந்தது நடந்து போச்சு, அதையே நினைச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காத. ராஜா, நான் சொல்றது கேளுடா. இத்தனை வருஷமா நான் உன்னை நினைச்சுதான்டா மனசு ஆறுதல் அடைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அம்மாவுக்காக உன் மனசை தேத்திக்கப்பா.
அதெல்லாம் நான் அப்பவே மறந்துட்டேனே. நீ ஏன் வருத்தப்படுற? நான் மறந்துட்டேன். நீ ரெஸ்ட் எடுத்துக்க.
விவேகானந்தர் இந்த நாட்டுக்கு இருக்கிறார். அதை நாம் கேட்டோமா? அதன்படி நடந்தோமா? இந்த நாட்டுல கண்ட பயலும் கட்சி அமைக்கிறான், தலைவனாகும், ஒவ்வொருத்தனை சுத்தி ஒரு கூட்டம். யார ஒதுக்குறது யார மதிக்கிறதுன்னே தெரியலையே. எல்லா பயலையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறோம். தலைவன்னா யார்? தலைவன். <laughs> அம்மா, நீ கவலைப்படாதம்மா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, உன்னை காலை நீட்டி உட்கார வச்சு நான் உனக்கு சாப்பாடு போடுறேன். ஆமா, கிழிச்சங்கிரியா. நான் என்னம்மா செய்யறது, எல்லாம் தானா நடக்குது. வாட்டர் பாரிட்டு.
படிச்சவனா இருக்கான், மூளை கொஞ்சம் குழம்பி இருக்கு போல இருக்கு. நாம பயன்படுத்திக்கலாம் நினைக்கிறேன். நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க பாஸ். கரெக்ட். நீ போய் வண்டியில ஏறு, நான் பாத்துக்கிறேன். Okay boss.
என்னப்பா அப்படி பாக்குற? நீ யாரு, கோட்சேயா?
நீ இன்னும் காந்திய மறக்கலையா?
இந்த நாட்டுல எல்லாரும் காந்திய மறந்துட்டானே, அதனாலதான் நான் மட்டும் ஞாபகம் வச்சிருக்கேன்.
ஆமாமா, மகான்களை எல்லாம் மறக்கவே கூடாது. வா சாப்பிட போலாம்.
நான் சாப்பிட மாட்டேன் போ.
ஏன் பசிக்கலையா?
பசி இல்லைன்னா தான் இந்த நாட்டுல பிரச்சனையே இல்லையாப்பா. நல்லா வரிசையா இலை போட்டான்ப்பா. தலை வாழை இலை, போரணஸ் போரணஸ் இலையில வச்சாப்பா. வாழைக்காய் கறி இவ்வளோண்டு அப்பா சாமி ஐயர் சமையல். வாழைக்காய் கறி ரொம்ப ருசியா இருந்ததுப்பா. இன்னும் கொஞ்சம் வைடான்னு கேட்டேன், அதுக்காக பட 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 படன்னு மோட்டர் பைக்ல வந்து தட தட தடன்னு அடிச்சுட்டாப்பா. அது என்னப்பா அது?
நான் உன்னை அடிப்பேன்னு பயப்படுறியா? அடிக்க மாட்டேன்.
நீ அடிச்சீன்னா நானும் அடிப்பேன். அடே நல்லா சிரிக்கிறியே, நீ சிரிச்சே கழுத்த இருக்கிறவனா? உன் பேர் என்ன பிரதர்?
என் பேரு ராஜப்பான்னு வச்சுக்க.
வச்சுக்கேன்னா உங்க அம்மா அப்பா உனக்கு பேரே வைக்கலையா? அப்ப நீ பேர் இல்லாதவன், உன் பேர் எனக்கு தெரியும், நீ கடவுள்.
என் கூட வரையா பிரதர்?
கடவுள் கூப்பிட்டா எங்க வேணாலும் வர்றேன் பிரதர்.
வா பிரதர்.
போ brother.
Triple six please. Thank you. என்ன பிரதர், நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் பிரதர், ரொம்ப thanks brother.
பாத்தியா பிரதர், என்கிட்ட இருந்து போற மாதிரியே பேசுறிய.
இப்ப இல்ல பிரதர், எப்ப நினைச்சாலும் நான் போயிடுவேன் brother. Nobody can stop me brother.
I know I know. போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
Thank you brother.
நான் ready boss. Yes speaking. Okay agreed. அப்ப நீ புறப்படுறியா? Yes boss. ஆனா தீக்குச்சிங்க நடமாட்டம் ரொம்ப தீவிரமா இருக்கு. Don't worry, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன். சூட் கேஸ் கலவை. பிரதர் கம்மியா.
பிரதர்
இவர் நம்ம ஆளு, நல்லா கவனிச்சுக்க.
நல்லா கவனிச்சுக்கிறேன் பிரதர்.
நீ போலாம். அடட பிரதர், இந்த சூட் கேஸ் எடுத்துட்டு போய் நம்ம ஹோட்டலுக்கு வெளியே நின்னுகிட்டு இருக்கிற பிப்டி ஃபார்ட்டி வண்டியில ஏத்துடு. இந்த ஆள் அங்க இருப்பான்.
அடடே, சூட்கேஸ மறந்துட்டானா பிரதர்?
இடியட்.
ஒரு சூட்கேஸ கூட தூக்க முடியாத சோப்பலாங்கியா பிரதர்? வண்டி நம்பர் என்ன பிரதர் சொன்ன?
ஐம்பது நாற்பது.
ஐம்பது நாற்பது. உதச்சியா பிரதர்?
நான் உனக்கு இல்லையே.
தடுக்கலையா பிரதர்?
இல்லையே.
Very good brother. அடேடே ஐம்பது நாற்பது. அடேடே சோப்லாங்கி. அடேடே பட்லி. சோப்லாங்கி பட்லிய வண்டியில வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தாதே, நேரா வீட்டுக்கு போய் சேரு. அடேடே சோப்லாங்கி கோமா போகுது.
பெட்டியில என்ன இருக்கு?
என்ன கேட்டீங்க?
பெட்டியில என்ன இருக்கு?
யாரு யார கேள்வி கேட்கறதுன்னு விவஸ்தை இல்லாம போச்சு. சே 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 சே.
இப்படி கொச்சிக்கிட்ட எப்படி சார்?
நாங்க எங்க டியூட்டியை பார்க்க வேண்டாம். பாருங்களேன், உங்களை யார் பார்க்க வேணாம்னு சொன்னது? வர வர இதெல்லாம் தெரியாது. கள்ளக்கடத்தல்காரனை விட்டுடுவீங்க, குடும்பத்துல பிடிச்சிக்கீங்க. You can proceed inspector, I will talk to you later.
That's all right. You can proceed.
Driver வண்டி எடு.
என்ன பிரதர் பாக்குற? என்ன பிரதர் தட்டுற?
தட்டல, சும்மா கைப்பட்டுச்சு அவ்வளவுதான்.
என்ன பிரதர் துருவி துருவி பாக்குற? இல்ல, ஒரு பெட்டி, சிகப்பு பெட்டியா?
ஆமா.
அத பிப்டி பார்ட்டியில வச்சிட்டேன் பிரதர். பிரதர் தான் வைக்க சொன்னாரு பிரதர். ராமபத்ரா, நீ எஸ் எஸ் எல் சில என் கூட ஒன்னா படிக்கல?
இல்லையே.
படிக்காமே இந்த உத்தியோகத்துக்கு வந்துட்டியா? சிவார்சா?
What
what not good Ramabhadra கிமபத்ரா
inspector? ஓ, நல்ல டாக்டரை பார்த்து காமிங்க.
குண்டா ராமபத்ரா, அண்டா ராமபத்ரா. ஏன் பிரதர் வண்டியை நிறுத்திட்ட? ஏன் பிரதர் அடிக்கிற?
நீ ஏன்டா பிப்டி ஃபார்ட்டி நம்பர் அவன்கிட்ட சொன்ன?
உண்மையை சொன்ன பிரதர்.
பெரிய
உண்மையை சொன்ன அடிப்பியா பிரதர்?
ஹரிச்சந்திர இவன்.
பிரதர், இனிமே நீ அடிச்சீன்னா நானும் அடிப்பேன் பிரதர்.
என்ன அடிப்பியா?
ஐயா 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 அடிக்க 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 என்ன விட்டுரு. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் நண்பர்களா?
அப்படி வா வழிக்கு. நான் அப்பவே சொன்னேன்ல பிரதர், என்ன அடிச்சா நானும் திருப்பி அடிப்பேன்னு. பாவம் ரொம்ப அடிச்சிட்டேன்ல. வா வா. அந்த பானையில தண்ணி இருக்கு, அதை இந்த பாட்டில ஊத்தி கொண்டா பிரதர். நீ முறைச்சின்னா நானும் முறைப்பேன் பிரதர். என்ன பிரதர் நிக்கிற, கொண்டாய்க்க. அடடே, நம்ம சிகப்பு பெட்டி வச்ச பிப்டி. அடடே, இன்ஸ்பெக்டர் ராமவஜ்ரன்.